இந்த நாட்டில் மாகாண ஆட்சி முறை மிக வலுவானதாகவும் காத்திரமானதாகவும் சுயாதீனமானதாகவும் நடைபெறுவது மிக மிக அவசியமானது. மாகாண ஆட்சி முறை முறையாகவும் முழுமையான அதிகாரங்களுடனும் செயல்படும் நிலைமை இங்கு உருவாக்கப்பட வேண்டும். ஊழல் மோசடி அல்லாத ஆட்சி மத்தியிலும் வர வேண்டும், மாகாணங்களிலும் வர வேண்டும், உள்ளூர் ஆட்சிகளிலும் வர வேண்டும். அது தொடர்பாக இந்த ஆட்சியாளர்கள் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், அவருடைய முதல் முதற்கட்ட நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியவையாக இருக்கின்றன என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஊழல் மோசடிகள் செய்தவர்கள், சட்ட விரோதமான முறையிலே சொத்துக்களை குவித்து கொண்டவர்கள், பணங்களை திரட்டி கொண்டவர்கள் சட்டத்தின் முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்னிடம். இந்த நாட்டிலே போதைப் பொருளற்ற, கஞ்சா கஞ்சாக்களற்ற நிலைமை ஒன்று வர வேண்டும் என்கிற வகையிலே அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அவற்றையும் நாங்கள் பாராட்டுகிறோம். மக்களால் தெரிவு செய்யும் பிரதிநிதிகளுக்கு அவர்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற பொழுது அவர்களுக்கு சிறப்புரிமையும் பாதுகாப்பும் இருப்பது அவசியமானது. ஆனால் மக்கள் அவருடைய பிரதிநிதிகளுக்கு பென்ஷன் இருக்க வேண்டும், அவர்களுக்கு பிறகும் சிறப்புரிமைகள் இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்நாள் பூராகவும் அவர்கள் அவர்களுடைய சந்ததிகள் எல்லாவற்றுக்கும் அரச சொத்துக்கள், அரச நிதிகள், வளங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று யாராவது கூறினால் அது தவறு என்றுதான் நானும் கூறுவேன்.